அது ஜூலை 1, 1982வது வருடம். திருப்பூர்ல நேரம் அப்ப காலை 9 மணியை நெருங்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் புதுசா பூத்த பூ மாதிரி மலர்ந்த முகத்தோடவும் கேலி கிண்டல்களோடவும் அதே சமயத்துல டைம் ஆயிருச்சு அப்படிங்கிற பதை பதை போடவும் நிறைய கேர்ள்ஸ் அந்த காலேஜ்குள்ள என்டர் ஆயிட்டு இருந்தாங்க. எங்க பார்த்தாலுமே தாவணி பாவாடையும் சேலையுமா தான் இருந்துச்சே தவிர ஒரு பேண்ட் ஷர்ட் கூட இல்ல. ஆமா எஸ்டிஏ, இப்பவே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, அது ஒரு லேடிஸ் காலேஜ் தான். அப்படி ரொம்பவே சந்தோஷமாகவும் கலாட்டாவோடவும் அந்த கேர்ள்ஸ் காலேஜ்குள்ள போயிட்டு இருந்த அதே சமயத்துல yellow colour saree, yellow colour blouse அப்படின்னு ரொம்பவே மங்களகரமா இருக்கிற ஒரு பொண்ணு அதே காலேஜ்குள்ள என்டர் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மத்த பொண்ணுங்க மாதிரி ஒரு கேங்கா இல்லாம அவங்க தனியா தான் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. சரி, இன்ட்ரோவர்ட்டா இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல, எல்லாரோடவுமே ரொம்பவே கலகலப்பா பேசக்கூடிய ஒரு பெண் தான். இப்ப அப்படி நடந்துட்டு இருந்த அவங்க கூட இன்னுமே ரெண்டு பெண்கள் வந்து சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப அந்த ரெண்டு பெண்களையும் பார்த்து சிரிச்ச அவங்க அவங்க கூடவும் எதுவுமே பேசாமலேயே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பெண்களோ அவங்கள சும்மா விடல. என்னடி புது ட்ரெஸ்ல சும்மா ஜொலிக்கிற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொன்ன அவங்க கிட்ட இன்னொரு பொண்ணு எனக்கு என்ன காரணம்னு தெரியும், நான் சொல்லவா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒண்ணும் வேணாம், நானே சொல்றேன் அப்படின்னு சொன்ன அவங்க அவர் வாங்கி தந்தது அப்படின்னு வெக்கத்தோட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஓஹோ, அப்ப இன்னைக்கு உனக்கு ஒரே ஜாலி தான் அப்படின்னு அந்த ரெண்டு பெண்களும் சத்தமா சிரிச்சுட்டு கிண்டல் பண்ணிட்டு போயிட்டு இருந்ததை அங்க நடந்து போயிட்டு இருந்த மத்த பொண்ணுங்க எல்லாமே வித்தியாசமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. என்ன ப்ரோ, லேடிஸ் காலேஜ்ல இதெல்லாம் சகஜம் தானே, ஜாலியா கத்தி கூச்சல் போட்டுட்டு போனா மத்த பொண்ணுங்க ஏன் வித்தியாசமா பார்க்கணும் அப்படின்னு தோணுது இல்லையா? பொதுவா காலேஜ் பொண்ணுங்க இது மாதிரி கலாட்டா பண்ணிட்டு போனா அங்க இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் அவங்கள கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அப்படி கத்தி கூச்சல் போட்டுட்டு போறதே ப்ரொஃபசர்ஸா இருந்தா, எஸ், அந்த 3 பேருமே காலேஜ் கேர்ள்ஸ் கிடையாது, காலேஜ் ஸ்டாஃப். அந்த எல்லோ சாரி கட்டியிருந்த பெண் அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுக்கு காரணம் ரொம்ப நாட்களுக்கு அப்புறமா அவங்களுடைய ஹஸ்பண்ட் அவங்கள பார்க்க வந்திருந்தது தான். அவங்களுடைய பேரு நாகம்மாள். திருப்பூர்ல இருக்கிற ஒரு லேடிஸ் காலேஜ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்ததால திருப்பூர்லயே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அவங்க கூட இப்ப நடந்து வந்துட்டு இருக்கிற வசந்தமணி அப்படிங்கிற பெண் கூட தான் ரூமை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நாகம்மாளுடைய ஹஸ்பண்ட் வந்திருக்கிறதால அவங்க இருக்கிற அதே காம்பவுண்ட்குள்ளேயே இன்னொரு வீடு இருந்திருக்கு. சோ அந்த வீட்டுல போய் வசந்தமணி தங்க ஆரம்பிச்சாங்க. நாகம்மாளுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு வாரம் கூட ஆகல. ஆனா இந்த ஒரு வாரமும் அவங்களுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்படி ஒரு சந்தோஷத்தோட வளம் வந்துட்டு இருந்தாங்க நாகம்மாள். அந்த சந்தோஷத்தோட தான் அன்னைக்கு ஈவினிங்குமே வீட்டுக்கு திரும்பி போக ஆரம்பிச்சாங்க. அப்போ அவங்க கூட இருந்த பொன்னாத்தாள் அப்படிங்கிற பெண்ணிற்கோ இல்ல அவங்க கூடவே வீடு வரைக்கும் போன வசந்தமணிக்கோ தெரியாது இந்த சந்தோஷம் எல்லாமே இன்னும் சில மணி நேரங்கள் தான் அப்படிங்கிறது. எஸ், அணைய போற விளக்கு பிரகாசமா எரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த வாரம் முழுக்கவே சந்தோஷமா இருந்த நாகம்மாளுக்கு அடுத்து நடந்த சம்பவத்தை யாருமே எதிர்பார்க்கல. அப்படி அந்த காலகட்டத்துல திருப்பூர் காலேஜ் வட்டாரங்கள்ல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட நாகம்மாள் டீச்சர் கேஸை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம டீடைலா டீகோட் பண்ண போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Saravanan decodes, நான் உங்கள் Saravanan. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
Hi Saravanan, can you tell me about the project deadline?
We finish next week and deliver to client.
Good effort. Try saying, we will finish it by next week and deliver it to the client.
இந்த மாதிரி சூப்பரான இங்கிலீஷ் டீச்சர் கூட இங்கிலீஷில் பேசி ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நம்மளால ஈஸியாக இங்கிலீஷை கற்றுக்க முடியும். இதுதான் Supernova AI spoken English course. மற்ற ட்ரெடிஷ்னல் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோர்ஸ் மாதிரி தியரட்டிக்கலாக சொல்லி தராம ப்ராக்டிக்கலாக ஸ்பீக் அண்ட் லேர்ன் மெத்தடில் இங்கிலீஷை சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் இதில் 24/7 AI சப்போர்ட்டும் அவைலபிளாக இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வேணாலும் எங்கிருந்து வேணாலும் இங்கிலீஷை கற்றுக்கலாம். அண்ட் உங்களுடைய time taking task like grammar correction, email drafting எல்லாமே ஃபாஸ்டாகவும் ஹை குவாலிட்டியோடவும் பண்ணிக்க இதில் ஆப்ஷன்ஸ் தராங்க. கூடவே அன்லிமிட்டெட் இன்டராக்டிவ் இங்கிலீஷ் ஆக்டிவிட்டிஸுமே ப்ரொவைட் பண்றாங்க. இந்த ஆக்டிவிட்டிஸை நீங்க டெய்லி பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா 1 மந்த்லயே உங்களுடைய இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆகிறத உங்களால நோட் பண்ண முடியும். முக்கியமா இதுல நீங்க தமிழ் வழியாகவும் இங்கிலீஷை கத்துக்கலாம். Supernova AI டீச்சர் மட்டும் இல்லாம உங்களுக்கு அப்படின்னு ஒரு பர்சனல் டீச்சரையுமே ப்ரொவைட் பண்றாங்க. இவங்க உங்களுடைய ஆக்டிவிட்டிஸை மானிட்டர் பண்ணி அதுக்கு மென்டார்ஷிப் கைடன்ஸையும் கொடுத்து உங்களை மோட்டிவேட்டடா வச்சுப்பாங்க. ஸோ உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல ஈஸியா இங்கிலீஷை கத்துக்க கெரியர்ல நெக்ஸ்ட் லெவலுக்கு போக இப்பவே சூப்பர் நோவால ஜாயின் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் மூலமா ஜாயின் பண்ற ஃபர்ஸ்ட் 100 ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மட்டும் 70% வரைக்குமே ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ உடனடியாக போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஜூலை 1, 1982 அன்னைக்கு நாகம்மாள் கூடவே காலேஜிலிருந்து ரிட்டர்ன் ஆன, ஏற்கனவே நாகம்மாள் கூட ஒன்னா தங்கியிருந்த, இப்போ அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்ததால அதே காம்பவுண்ட்ல வேற வீட்டில் தங்கியிருக்கிற வசந்தமணி ஏதோ பர்சனல் ஒர்க்குக்காக ஈவினிங் 6 மணிக்கு வெளியே போயிட்டு நைட்டு ஒரு 8 மணிக்கு தான் திரும்பி வராங்க. ஆனா அவங்க அப்படி வரும்பொழுது அவங்க பார்த்த ஒரு காட்சி அவங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுக்க ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த டைம்லயே நாகம்மாள் வீட்டுடைய கதவு, ஜன்னல் அப்படின்னு எல்லாமே க்ளோஸ் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்ல, லைட்டுமே ஆஃப் ஆயிருந்துச்சு. அதை பார்த்த வசந்தமணியோ இந்த நேரத்திலேயேவா நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே நாகம்மாளுடைய வீட்டை கிராஸ் பண்ணி அதே காம்பவுண்ட்குள்ள இருக்கிற அவங்களுடைய வீட்டுக்குள்ள போறாங்க. அடுத்த நாள், அதாவது ஜூலை 2, 1982 அன்னைக்கு காலையில நேரம் சரியா ஒரு 6:30 மணி இருக்கும். அப்ப அந்த காம்பவுண்டுக்கு எப்பவும் போல பால்காரர் வராரு. ரொம்ப நேரமா அந்த பால்காரரும் ஹாரன் அடிச்சுட்டே இருக்காங்க. எப்பவுமே முதல் ஆளா பால் வாங்குறதுக்கு வர நாகம்மாள் அப்ப வெளியவே வரல. இதை நோட் பண்ண பக்கத்து வீட்டில் இருந்த லேடி அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட இதை சொல்றாங்க. உடனே அவருமே நாகம்மாள் கிட்ட பால் வந்திருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக வீட்டுக்கு வந்து பாக்குறாரு. ஆனா ஸ்டில் நாகம்மாள் வீட்டுடைய கதவு சாத்தி இருந்துச்சு. பட் அங்கதான் ஒரு விஷயத்தை அவர் நோட் பண்றாரு. அதாவது நாகம்மாளுடைய ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வெளியில் இருக்கிற வராண்டால அங்க படுத்து தூங்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. சோ அவரை எழுப்பி ஏன் வெளியே படுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அவரோ ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டே நாகம்மாளுக்கு பீரியட்ஸ், அதான் வெளியே படுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, அதனால என்ன, உள்ளேயே இன்னொரு ரூம்ல படுத்திருக்கலாமே அப்படின்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் கேட்கும்போது அதுக்குமே அவர் ஒரு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டே இல்ல நாகம்மா தான் என்னை இங்க வெளியே படுக்க சொல்லுச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நாகம்மாள் எதனால அவங்களுடைய ஹஸ்பண்டை வெளியே படுக்க சொன்னாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். சரி, ஓகே, இது இப்படி இருக்க இப்போ அங்க வந்த வசந்தமணி இவங்க பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு அவங்க வீட்டுடைய ஜன்னல் பக்கத்துல போய், ஏய் நாகம்மா என்ன பண்ணிட்டு இருக்க, வெடிஞ்சிருச்சு, சீக்கிரமா எந்திரிச்சு வா அப்படின்னு கூப்பிட்டு பாக்குறாங்க. பட் உள்ளிருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. இப்பதான் அவங்களுக்கு நிலைமை சீரியஸ் ஆகுறத உணர ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வீட்டு முன்னாடி கூட்டம் கூட ஆரம்பிக்குது. என்ன ஆயிருக்குமோ ஏதாகி இருக்குமோ அப்படிங்கிற பதட்டம் பரவ ஆரம்பிக்குது. அதே நேரத்துல அந்த கூட்டத்துல கொஞ்சம் துணிச்சலான ஆள் ஒருத்தர், எவ்வளவு நேரம் இப்படியே வேடிக்கை பாப்பீங்க, நான் போய் ஓட்டை பிரிச்சு வீட்டுக்குள்ள இறங்கி உள்ள இருந்து தாழ்பால திறந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டு வீட்டு மேல ஏறி ஓட்டை பிரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஓட்டை பிரிச்சு காலை உள்ள விடுறதுக்கு முன்னாடி தன்னுடைய தலையை உள்ள விட்ட அந்த நபர் விட்ட அதே வேகத்துல அரண்டு போய் தன்னுடைய தலையை வெளியெடுக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த அங்க கூட்டமா நின்னுட்டு இருந்தவங்களுடைய முகத்துல எல்லாமே பதட்டம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா அவருடைய முகத்திலேயோ பதட்டத்தோட மரண பயமும் கலந்து இருந்துச்சு. எஸ், அப்படி அவர் பார்த்த அந்த காட்சி நாகம்மாள் டீச்சர் தூக்குல தொங்குன நிலைமையில வீட்டுக்குள்ள இருந்ததை தான். உடனடியா உள்பக்கமா லாக் போட்டிருந்த கதவு உடைக்கப்பட்டு எல்லாருமே உள்ள போறாங்க. அப்ப தூக்குல தொங்கிட்டு இருந்த உயிரற்ற உடலை பார்த்த நாகம்மாளுடைய ஹஸ்பண்டுடைய அழுகையை நிறுத்துறதுக்கு அங்க வந்த போலீஸால கூட முடியல. ரொம்ப நாட்களுக்கு அப்புறமா மனைவியை பார்க்க வந்தவர் இருந்த ஒரு வாரமும் மனைவி கூட சேர்ந்து வாழ்க்கையை கொண்டாடிட்டு இருந்தவர் அவருக்கு எப்படி ஆறுதல் சொல்றது அப்படிங்கறதே தெரியாம அங்கிருந்தவங்க எல்லாருமே திணற ஆரம்பிச்சாங்க. நேத்து நைட்டு கூட நல்லா தானே பேசிட்டு இருந்த, திடீர்னு எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிக்கிறாரு. அவரை சமாதானப்படுத்தின போலீஸ் நாகம்மாளுடைய உடலை அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு இப்ப அவங்களுடைய விசாரணையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வழக்கமா இந்த மாதிரி நடக்கிற எல்லா கேஸ்லயுமே முதல்ல சந்தேகப்படுறது அவங்களுடைய ஹஸ்பண்டை தான். அதே போல போலீஸ் இந்த கேஸ்லயுமே அவங்களுடைய விசாரணையை நாகம்மாளுடைய ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து தான் முதல்ல ஸ்டார்ட் பண்றாங்க.
ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிக்கும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட நாகம்மாளுடைய ஹஸ்பண்ட் என்ன சொன்னாரோ அதையே தான் போலீஸ்கிட்டையும் சொல்றாரு. கடைசி வரைக்குமே சந்தோஷமா இருந்தவங்க திடீர்னு இந்த முடிவை எடுத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாம போலீஸும் கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ரீசெண்டா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு நடுவுல சண்டை ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போது அப்படி எதுவுமே நடக்கல, அவங்க ரொம்பவே சந்தோஷமா தான் இருந்தாங்க அப்படிங்கிற தகவல் தான் கிடைக்குது. வேற என்னதான் காரணமா இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்ச போலீஸ் வீட்டுக்குள்ள ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதா அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த வீட்டை ஒரு இடம் விடாம சோதனை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு முக்கியமான எவிடன்ஸும் கிடைக்க ஆரம்பிக்குது. அது நாகம்மாள் எழுதி வச்சிருந்த ஒரு லெட்டர் தான். அப்படி அந்த லெட்டர்ல எதனால அவங்களுடைய உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் அதுல சொல்லப்பட்டிருந்துச்சு. அதுல அப்படி என்ன எழுதப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாளாவே தாங்க முடியாத வயிற்று வலி இருக்கு. இப்படி வயிறு வலி வரும்போதெல்லாம் என்னால் அதை தாங்கிக்க முடியல. இதனால என்னுடைய கணவனுக்கு ஒரு மனைவியா கொடுக்க வேண்டிய சந்தோஷத்தையும் என்னால் கொடுக்க முடியல. அதனால தனக்கு இதுக்கு மேல வாழ விருப்பம் இல்லை அப்படின்னும், தன்னுடைய மரணத்துக்கு வேற யாருமே காரணம் இல்லை, முக்கியமா என்னுடைய கணவர் காரணம் இல்லை, அவரு என்ன ரொம்ப நல்லா தான் பாத்துக்கிட்டாரு அப்படின்னு எழுதி அதோடைய கடைசியில நாகம்மாள் அப்படின்னு அவங்களுடைய சைனும் போடப்பட்டிருந்துச்சு. இருந்தாலுமே போலீஸ் அந்த கையெழுத்து அவங்களுடைய தானா அப்படின்னு செக் பண்றதுக்காக ஃபாரன்சிக் டீமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இந்த லெட்டரை படித்த போலீஸ் இது கொலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாகம்மாளுடைய அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வர ஆரம்பிச்சது. அப்படி அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாகம்மாள் மூச்சு திணறி தான் இறந்து போயிருக்காங்க அப்படின்னும், கழுத்துல தூக்குல தொங்குனதுக்கான அடையாளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல அந்த லெட்டர்ல இருந்தது நாகம்மாளுடைய கையெழுத்து தானா அப்படின்னு செக் பண்ணதுல அது நாகம்மாளுடைய கையெழுத்து தான் அப்படிங்கிறதும் கன்ஃபார்ம் ஆகுது. இன்ஃபேக்ட் அந்த வீட்டுடைய கதவு உள்பக்கமா தாழ் போடப்பட்டிருந்துச்சு இல்லையா, அதை அங்க சுத்தி இருந்த எல்லா நெய்பர்ஸுமே கண் கூட பார்த்தாங்க அப்படிங்கிறப்ப இதுல முதல் சஸ்பெக்டா பாக்குற அவங்களுடைய ஹஸ்பண்ட் மேலேயுமே குற்றம் சொல்ல முடியாது இல்லையா. சோ போலீஸ் இந்த கேஸ நாகம்மாள் தன்னுடைய உயிரை தானே எடுத்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு க்ளோஸ் பண்ண போற அந்த சமயத்துல தான் நாகம்மாளுடைய அட்டாப்சி ரிப்போர்ட்ல சொல்லப்பட்ட இன்னொரு விஷயமும் மற்றும் நாகம்மாளுடைய ஃப்ரெண்டான வசந்தமணி போலீஸ் கிட்ட சொன்ன ஒரு முக்கியமான விஷயமும் இந்த கேஸுடைய மொத்த விசாரணையே டோட்டலா மாத்தி அமைச்சது. இந்த வழக்கு சந்தேக மரணம், தன்னுடைய உயிரை தானே எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற கேட்டகரியிலிருந்து கொலை வழக்கா மாத்தி பதிவு செய்யப்பட்டுச்சு. அப்படி வசந்தமணி போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, சம்பவம் நடந்த அந்த நாள் காலையில பால்காரர் வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது காலையில 6 மணிக்கே எந்திரிச்ச வசந்தமணி நாகம்மாளை பாக்குறதுக்காக அங்க வந்திருக்காங்க. அப்போ நாகம்மாள் வீட்டுடைய கதவு திறந்திருக்கிறதையும் வெளியில அவங்களுடைய ஹஸ்பண்ட் நின்னுட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு அப்படியே திரும்பி போயிருக்காங்க. ஆக்சுவலா நாகம்மாளுடைய வீட்டுல டபுள் டோர் இருந்திருக்கு. அப்ப வசந்தமணி பார்க்கும் பொழுது ஒரு டோர் க்ளோஸ் ஆகவும் இன்னொரு டோர் ஓபன் ஆகவும் இருந்திருக்கு. இப்படி வசந்தமணி வந்துட்டு போனது நாகம்மாளுடைய ஹஸ்பண்டுக்கு அப்ப தெரியாது. சோ வசந்தமணி சொன்னதை கேட்ட போலீஸ் அதிர்ச்சி ஆகுறாங்க. அது மட்டும் இல்ல, நாகம்மாளுடைய அட்டாப்சி ரிப்போர்ட்ல குறிப்பிடப்பட்டிருந்த இன்னொரு விஷயம் போலீஸ்க்கு மேலும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அப்படி அதுல என்ன சொல்லப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, நாகம்மாள் இறந்து போறதுக்கு முன்னாடி அவங்களுடைய உடம்புல சில தீக்காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. அதாவது அவங்களுடைய முகத்துல, கன்னத்துல, இன்னும் மற்ற இடங்கள் எல்லாத்துலயுமே சிகரெட்டால சூடு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான அடையாளங்கள் இருக்கு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஸோ இதை பத்தி போலீஸ் வசந்தமணி கிட்ட விசாரிக்கும் போது முன்னாடி நாள் ஈவினிங் வரைக்குமே நாகம்மாளுடைய முகத்துல எந்த ஒரு காயமுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்ப போலீஸுடைய மொத்த சந்தேகமும் அவங்களுடைய ஹஸ்பண்ட் மேல திரும்புது. இன்னும் சொல்ல போனா சந்தேகமெல்லாம் இல்ல, இதுக்கு காரணம் அவனாதான் இருக்க முடியும் அப்படின்னு விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனடியா அவனுமே எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மைகளை வாக்கு மூலமா கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் மற்றும் மற்றவங்க கிட்ட விசாரிச்சதுல தெரிய வந்த உண்மைகள் இதுதான். உடுமலைப்பேட்டையில் இருக்கிற ஒரு காலேஜில், உடுமலைப்பேட்டை என்னுடைய ஊர் தான். எத்தனை பேர் உடுமலைப்பேட்டையிலிருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே. அங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த முனியப்பனுக்கும் நாகம்மாளுக்கும் மார்ச் 2, 1976 அன்னைக்கு திருமணம் நடக்குது. கல்யாணம் ஆகுற வரைக்குமே வீட்டில் இருந்த நாகம்மாள் ஒன்ஸ் கல்யாணம் ஆனதுமே அவங்களுமே வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஈரோட்ல இருக்கிற வெள்ளாளர் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா ஜாயின் பண்றாங்க. பட் அதே டைம்ல முனியப்பனுக்கு திருப்பூர்ல இருக்கிற காலேஜில் வேலை கிடைக்குது. ஆனா ஆரம்பத்திலிருந்தே நாகம்மாள் வேலைக்கு போறது முனியப்பனுக்கும் அவனுடைய பேரண்ட்ஸ்க்கும் சுத்தமாவே பிடிக்கல. சோ அவங்கள வேலைக்கு போக கூடாது அப்படின்னு கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நாகம்மாள் அதெல்லாம் கேட்காம தொடர்ந்து வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அதனால ஆரம்பத்திலேயே அவங்களுக்குள்ள பிரச்சனை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, அடிக்கடி வரதட்சணை கேட்டும் கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்ட நாகம்மாள் தன்னுடைய வேலையை மட்டும் விட முடியாது அப்படின்னு பிடிவாதமா இருந்திருக்காங்க. அதனால கோபமான முனியப்பனுக்கும் நாகம்மாளுக்கும் அடிக்கடி சண்டை வந்து அவங்கள வீட்டை விட்டு துரத்த ஆரம்பிக்கிறான். இவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சாலுமே நாகம்மாளுக்கு முனியப்பன் மேல இருந்த காதல், அன்பு, பாசம் இது எதுவுமே ஒரு இன்ச் கூட குறையல. இன்ஃபேக்ட் அவங்கள நடு ரோட்ல அடிக்கிறது, குடிக்க சொல்லி கம்பல் பண்றது அப்படின்னு பக்காவான 80s வில்லனா இருந்திருக்கான் முனியப்பன். தொடர்ந்து அவனுடைய சைக்கோ டார்ச்சரையும் கொடுத்துட்டே இருந்திருக்கான். பட் அது 1980 காலகட்டம் இல்லையா? ஸோ என்ன டார்ச்சர் பண்ணாலும் கொடுமை பண்ணாலும் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் எஸ், அந்த மோட்லேயே தான் நாகம்மாள் இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பெங்களூர் ஈவில் ஒய்ஃப் அப்படின்னு ஒரு கேஸ் பார்த்துருப்போம் இல்லையா? ஆனால் பாருங்க, 40 வருஷத்துல நிலைமை தலைகீழாக மாறிடுச்சு. பட் என்ன கேட்டா நாகம்மாள் மாதிரி இவ்வளோ நல்லவங்களாகவும் இருக்க வேண்டாம், அந்த பிசாசு மாதிரியும் இருக்கக்கூடாது. சரி ஓகே, மறுபடியும் கேஸ்குள்ள வரலாம். இப்போ ஒரு கட்டத்தில் நாகம்மாள் வேலையை விட மறுத்ததால முனியப்பன் டிவோர்ஸ்க்குமே அப்ளை பண்ணியிருக்கான். ஆனால் நம்ம நாகம்மாள் கேரக்டர் தான் நல்லா தெரியுமே. ஸோ அவங்கள இவன் நல்லா புரிஞ்சு வச்சிருந்ததால டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாலுமே அப்பப்போ நாகம்மாள் கிட்ட வந்து தான் திருந்திட்டதா சொல்லி அவங்கள நம்ப வச்சு அவனுடைய தேவையை தீர்த்துக்கிறத வழக்கமா வச்சிருக்கான். அப்படிதான் 1982 ஜூன் மாசத்துடைய எண்டில் என்ட்ரி ஆகி திரும்பவுமே நாகம்மாள் கூட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருக்கான். ஒரு வாரம் எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா ஜூலை 1ஆம் தேதி இரவு வேதாளம் திரும்பவுமே முருங்கை மரத்துல ஏற ஆரம்பிக்குது. நீ உன்னுடைய வேலையை விட்டுரு, உங்க வீட்டுல போய் நகை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி மறுபடியுமே சைக்கோவா மாற ஆரம்பிச்சவன் நாகம்மாளுடைய உடம்புல சிகரெட்டால சூடு வச்சு டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா அப்பவுமே வேலையை விட முடியாது அப்படின்னு சொன்னதால கோவத்துடைய உச்சிக்கே போன முனியப்பன் அவங்கள அடிச்சு உதைக்க ஆரம்பிக்கிறான். வலி தாங்காம அலற ஆரம்பிச்ச நாகம்மாள கழுத்தை பிடிச்சு நெரிக்க ஆரம்பிக்கிறான். இதுல மூச்சு விட முடியாம தவிச்ச நாகம்மா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய உயிரை விட ஆரம்பிக்கிறாங்க. ஒன்ஸ் அவங்களுடைய உயிர் அடங்குனதுமே முனியப்பனுடைய கோபமுமே அடங்குது. அதுக்கப்புறமா இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்ச அந்த முட்டாள் அவங்களுடைய கழுத்துல ஒரு கயிற்றை கட்டி தூக்குல தொங்கி இறந்த மாதிரி செட்டப் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா எதுவுமே நடக்காத மாதிரி வெளியே வந்து வராண்டால படுத்து தூங்கவும் ஆரம்பிக்கிறான். ஆனா அடுத்த நாள் காலையில வசந்தமணி வந்து பார்க்கும் பொழுது டோர் ஓபன் ஆகி இருந்திருக்கு. ஆனா வசந்தமணி வந்ததையோ திரும்பி போனதையோ பார்க்காத முனியப்பன் விடிஞ்சிருச்சு, இனி நம்ம நாடகத்தை நடத்திடலாம் அப்படின்னு டபுள் டோரான அந்த ரெண்டு டோரையுமே க்ளோஸ் பண்ணி வெளியிருந்தே ஒரு கம்பியை விட்டு நெம்பி சென்டர் லாக்க போட்டு உள்ளிருந்தே லாக் பண்ண மாதிரி செட்டப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளியே படுத்து தூங்குற மாதிரி பாவலா பண்ண ஆரம்பிச்சிருக்கான். இன்ஃபேக்ட் ஆரம்பத்துல ஈரோட்ல வேலை செஞ்சுட்டு இருந்த நாகம்மா திருப்பூருக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஹஸ்பண்ட் கூட இருந்த கருத்து வேறுபாட்டால ரெண்டு பேருமே ஒரே ஊர்ல இருந்துமே தனித்தனியா தான் தங்கியிருந்தாங்க. திருட்டு பூனை இருட்டுல வந்து பால் குடிச்சிட்டு போற மாதிரி அப்பப்போ வந்து நல்லவன் வேஷம் போட்டு அவனுடைய தேவையை தீர்த்துக்கிட்டு போயிட்டு இருந்தவன் கடைசியா நாகம்மாள நிரந்தரமா தீர்த்துட்டு நாடகமாட ஆரம்பிச்சிருக்கான். நாகம்மாள் எழுதுனதா சொல்லப்பட்ட அந்த லெட்டர்ல இருந்த கையெழுத்து ப்ளூ கலர்லயும், ஆனா அதுல எழுதியிருந்த விஷயங்கள் ரெட் கலர்லயும் இருந்திருக்கு. அப்பதான் நாகம்மாளுடைய கையெழுத்து மட்டும்தான் அவங்களுடையது அப்படிங்கறதும் அதுல எழுதியிருந்த விஷயங்கள் அவங்க எழுதல அப்படிங்கறதும் தெரிய வந்துச்சு. ஸோ ஏற்கனவே நாகம்மாள் கிட்ட வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கி வச்சுட்டு அதுல முனியப்பன் தான் எழுதியிருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க போலீஸ். ஆல்சோ தூக்கு மாட்டி இறந்திருந்தா கழுத்து எலும்புகள் முறிஞ்சிருக்கும். ஆனா நாகம்மாளுடைய கழுத்துல எலும்பு முறிவுகள் எதுவுமே இல்லை. அதே போல தூக்கு மாட்டுனா அந்த முடிச்சிருக்கிற பக்கத்துக்கு ஆப்போசிட் பக்கம் தான் கழுத்து தொங்கிட்டு இருந்திருக்கும். ஆனா நாகம்மாள் தூக்குல தொங்கும் பொழுது அந்த முடிச்சு இருந்த பக்கத்திலேயே தான் அவங்களுடைய கழுத்தும் தொங்கிட்டு இருந்துச்சு. ஆல்சோ அவங்களுடைய கால்கள் தரையை தொட்டுட்டு இருந்துச்சு. உயிர் போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கு அப்படிங்கறத உறுதி பண்ற மாதிரி அவங்களுடைய ஆடைகள் எல்லாமே அலங்கோலமா இருந்துச்சு. சாரிய சும்மா உடம்புல சுத்தி விட்ட மாதிரி தான் அது இருந்துச்சு. ஆல்சோ அவங்களுக்கு வயிற்று வலி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கோ அதுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கோ எந்த எவிடன்ஸுமே இல்லை. ஸோ இவ்வளோ எவிடன்ஸும் முனியனுக்கு ஆப்போசிட்டாக இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே போலீஸ் இதில் பெருசாக எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காமல் இருந்திருக்காங்க அப்படின்னு இந்த கேஸ் சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 2 வருஷ விசாரணைக்கு அப்புறமா ஜனவரி 6, 1984 அன்னைக்கு இந்த கேஸ்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது. விசாரணையோட முடிவுல செஷன்ஸ் கோர்ட் முனியப்பனுக்கு ஆயுள் தண்டனையை விதிச்சு தீர்ப்பளிக்குது. ஆனா முனியப்பன் இதை எதிர்த்து ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் எதிர்பார்த்த மாதிரி தீர்ப்பு அவனுக்கு சாதகமா வர ஆரம்பிக்குது. ஆமா எஸ்டிஐ, நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குற நம்மளுடைய எஸ்டிஐ எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். எவிடன்ஸ்ல 2 டைப் இருக்கு. ஒன்னு டைரக்ட் எவிடன்ஸ், இன்னொன்னு சர்க்கம்ஸ்டன்சியல் எவிடன்ஸ். டைரக்ட் எவிடன்ஸ் இருந்தா கண்டிப்பா குற்றவாளிக்கு சீக்கிரமாவே தண்டனை கொடுத்துருவாங்க. அதே சர்க்கம்ஸ்டன்சியல் எவிடன்ஸ் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அவன் தான் கில்லர் அப்படின்னு அதை சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபிக்கப்பட்டா மட்டும்தான் குற்றவாளிக்கு உடனடியா தண்டனை கிடைக்கும். ஆக்சுவலா நம்மளுடைய நாட்டுல இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதுக்கு காரணமே ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டிருக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ வெறும் சர்க்கம்ஸ்டன்சியல் எவிடன்ஸை மட்டும் வச்சு முனியப்பன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட முடியாது அப்படின்னு சொல்லி அவனை இந்த கேஸிலிருந்து விடுதலை பண்றாங்க. Because அவன் தான் கொலை செஞ்சான் அப்படிங்கிறத பார்த்த டைரக்ட் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. கொலை நடந்த இடத்துல அவன் இருந்திருக்கான். ஸோ அவன் தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா எவிடன்ஸுமே இருந்திருக்கு. ஸோ இதுதான் சர்க்கம்ஸ்டன்சியல் எவிடன்ஸ். ஆனா இதை எதிர்த்து நாகம்மாளுடைய பிரதர் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்றாரு. பல வருடங்களா நிலுவையில் இருந்த இந்த கேஸ்ல டிசம்பர் 2, 1997 அன்னைக்கு, அதாவது சம்பவம் நடந்து 15 வருடங்களுக்கு அப்புறமா சுப்ரீம் கோர்ட் செஷன்ஸ் கோர்ட் விதிச்ச தீர்ப்பான இந்த கேஸ்ல முனியப்பன் தான் குற்றவாளி, அவனுக்கு விதிச்ச ஆயுள் தண்டனை சரிதான் அப்படின்னு உறுதி பண்ணி தீர்ப்பளிச்சிருக்கு. என்னதான் தப்பு பண்ணாலுமே, எவ்வளவுதான் கொடுமை பண்ணாலுமே, டிவோர்ஸ்கே அப்ளை பண்ணியிருந்தாலுமே அந்த நிலைமையிலையும் கணவனை கடைசி வரைக்குமே நேசிச்சிட்டு இருந்த நாகம்மாளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்குமே இவங்க தான் ஏஞ்சல்ஸ். ஆனா இதுல கொடுமை என்ன அப்படின்னா இந்த மாதிரியான ஏஞ்சல்ஸ்க்கு சரியான கணவன் அமையறதில்ல. பெங்களூர் ஒய்ஃபான அந்த பிசாசுக்கு முனியப்பன் மாதிரியான ஒரு கேரக்டர் கணவனா வந்திருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி தன்னை உயிருக்கு உயிரா நேசிச்ச மனைவியும் வெறும் உடல் தேவைகளுக்காகவும் பண தேவைக்காகவும் மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு என்னதான் படிச்சிருந்தாலும் தன்னுடைய மனைவி வேலைக்கு போனா தன்னுடைய கௌரவம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஈகோவால கடைசியில அவங்களையே காவு வாங்கின முனியப்பன் மாதிரியான ஆட்கள் இப்பவும் இருக்காங்களா, இல்ல காலம் மாறிடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? So my dear STI SD investigators, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்சோ அடுத்தது என்ன கேஸ் வேணும், என்ன டாபிக்ல வீடியோ வேணும் அப்படிங்கறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய பெஸ்டான கமெண்ட் அடுத்த வீடியோல வரும். வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, பாய்.